Chennai Valluvar Kottam Kulakkarai சாலையில் மந்தகதியில் நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் பணிகளால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் ஜெயலானி நேரலையில் இணைகிறார். அவரிடம் பேசலாம். ஜெயலானி, தற்போது நீங்க களத்துல இருக்கீங்க, இது தொடர்பான முழு விவரங்கள்.
அம்ருத், சென்னையில் இன்னும் ஒரு சில வாரங்களில் வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கிறது. குறிப்பாக இந்த வடகிழக்கு பருவ மழை என்பது வழக்கத்தை விட நூற்றி பன்னிரண்டு சதவீதம் அதிகமாக இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தகவல் தெரிவித்திருக்கிறது. வடகிழக்கு பருவமழையின் போது ஒவ்வொரு ஆண்டும் பெருவெள்ளத்தின் போது சென்னை பகுதி மக்கள் கடும் துயரங்களை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக மழை வெள்ளம் ஊருக்குள் புகுந்து கடும் பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள். இதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகாக நான்காயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருப்பதாகவும் மழைநீர் வடிகால் பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் தொடர்ந்து விளம்பரப்படுத்தி வருகிறது. ஆனாலும் கூட கடந்த மழையின் போது, கடந்த ஆண்டு மழையின் போது ஒட்டுமொத்த தமிழகமே கடும் பாதிப்புகளை சந்தித்தது. அதிலும் குறிப்பாக சென்னை மற்றும் தென் மாவட்டங்கள் பெரும் பாதிப்புகளை சந்தித்தது. இந்த நிலையில் இந்த இந்த ஆண்டாவது இந்த மழைநீர் வடிகால் பணிகளை முழுவதுமாக முடிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தியிருப்பார்களா என்று பார்த்தால் தற்போது அந்த நிலையும் இல்லாத சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி சென்னை வள்ளுவர் கோட்டம் பகுதியில் இருக்கக்கூடிய குளக்கரை சாலையில் இருக்கிறோம். இந்த சாலை என்பது மிகவும் பிரதான சாலையாக பார்க்கப்படுகிறது. இச்சாலை வழியாக தனியார் கல்லூரிக்கு செல்லக்கூடியவர்கள் மற்றும் வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் என தினசரி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லக்கூடிய முக்கிய சாலையாக இருந்து வருகிறது. ஆனால் இந்த சாலையில் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அளவிற்காக நடைபெறக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகள் என்பது கடந்த மூன்று மாதங்களாக ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இதனால் இப்பகுதி வழியாக பயணம் மேற்கொள்ளக்கூடிய பொதுமக்களுக்கு கடும் சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக அசோக் நகர் பகுதியில் நடைபெற்று வந்த அந்த மழைநீர் வடிகால் பணிகள் என்பது முறையாக மேற்கொள்ளாத காரணத்தினால் ஒருவர் உயிரிழக்கக்கூடிய அந்த சம்பவம் என்பதும் நிகழ்ந்தது. ஒட்டுமொத்தமாக பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகள் என்பது முறையாக நிறைவேறாமல் இருப்பதன் காரணமாக பொதுமக்களுக்கு கடும் துயரங்களை ஏற்படுத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது சென்னை வள்ளுவர் கோட்டத்தில், அதாவது நகரின் மையப்பகுதியாக கூட கூறலாம், நகரின் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வள்ளுவர் கோட்டத்தின் முக்கிய சாலையிலேயே மழைநீர் வடிகால் பணிகள் என்பது தற்போது வரை நிறைவேறாமல் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவது பொதுமக்களுக்கு கடும் சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு நடைபெற்று வரக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பள்ளங்களில் கழிவு நீர்கள் தேங்கி கொசு உற்பத்தி ஏற்படுவதும் இப்பகுதி முழுவதுமாக சுகாதாரமற்ற நிலை நீடிப்பதுமாக இருப்பதன் காரணமாக நோய் தொற்று பரவக்கூடிய சூழலும் நிலவி வருவதாக இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டுமல்லாமல் இதற்காக தோண்டப்பட்ட அந்த குழிகளில் இருந்து எடுக்கப்பட்ட கம்பிகள் உள்ளிட்ட பொருட்கள் ஆங்காங்கே அப்படியே விடப்பட்டு சென்றிருக்கிறது. இதனால் இவ்வழி இவ்வழியாக பயணிக்கக்கூடிய அந்த பொதுமக்களுக்கு விபத்து ஏற்படக்கூடிய அபாய சூழல் என்பதும் நிலவி வருகிறது. எனவே இப்பகுதியில் நடைபெற்று வரக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகளை இன்னும் இரண்டு இரண்டு வாரங்களில் வரக்கூடிய அந்த பருவமழைக்கு முன்னதாக முடிக்க வேண்டும். மேலும் நடைபெற்று வரக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகளை பாதுகாப்பான முறையில் நடத்த வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அம்ருத்.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.